அக்கா என்னங்கக்கா கிப்லா நேர் கால் நீட்டிருக்கீங்க? ஆமாப்பா, ஒரே கால் வலியா இருக்கு, அதான் கால் நீட்டி உட்காந்துருக்கேன். கிப்லா நேர் கால் நீட்டுறது பாவமாச்சேக்கா. ஆமாப்பா, இவ்வளோ நாள் நானும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன், கிப்லா நேர் கால் நீட்டினா தப்புன்ட்டு. இப்பதான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டேன் இதெல்லாம் பிதாத்துன்னு.
இன்னைக்கு யூடியூப்ல பேசுதுங்க, மார்க் அறிவு ஒண்ணும் இல்ல. ஒரு பெண் புள்ள பேசுது, ஏங்க என்னங்க கிபிலா தூக்கி காலை நீட்டி இருக்கிறீங்க? ஆமாங்க, நீட்டக்கூடாது இல்லைங்க. ஐயோ, யார் சொன்னது? அப்படிலாம் குரான்லயும் வரல, ஹதீஸ்லயும் வரலையே. அந்த மாவே கேள்வி கேட்டு அந்த மாவே பதில். இந்த பாருங்க, இந்த டிராமா கோஷ்டி ஃபுல்லா பாருங்க, இந்த டிராமா கோஷ்டி ஃபுல்லா பாருங்க, ஈமான கெடுக்கிறதுக்குனே வந்திருக்கு, நம்ம கல்வை கெடுக்கிறதுக்கே வந்திருக்கு. குரான்லயும் ஹதீஸ்லயும் வரலையா, அதனால இந்த மாதிரி கிபிலா பக்கம் காலை நீட்டுதான். வரலன்னு யாரு சொன்னா? இந்த மரமண்டைக்கு புரியல. நம்முடைய பாரம்பரியம் ஆயிரத்தி நானூறு வருட பாரம்பரியம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே ஒரு இமாம் தொலை வைக்கிறார், தொலை வைக்கிறார். அந்த தொலை வைக்கக்கூடிய மனிதர் இமாம் என்ன சொன்ன, ஒரு தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு ஆளுக்கு எச்சி வந்துருச்சு, என்ன செய்யறது? அன்னைக்கு காலத்துல பள்ளிவாசல்ல மண் இருந்துச்சு, மண்ணில தான் தொழுதாங்க. டக்குன்னு எச்சி வந்துருச்சு, வாய் நிறம் வந்துருச்சு. என்ன செய்யறதுன்னா இடது பக்கம் லைட்டா துப்பிட்டு மண்ணை போட்டு மூடிக்கலாம். இதுக்கு மார்க்கத்துல ஜாயிஸ் இருக்கு, தொழுகையை விட்டு போட்டு போகணும்னு அவசியம் இல்லை. டக்குன்னு லைட்டா துப்பிட்டு காலை வச்சு மண்ணை வச்சு மூடி விட்டுறலாம். அந்த அந்த மாதிரி பள்ளிவாசல் இருந்துச்சுன்னா அப்படி செய்யறதுக்கு ஜாயிஸ் இருக்கு. என்ன வாயில வந்துருச்சே, என்ன செய்யறது? ஒரு இமாமுக்கு இந்த மாதிரி எச்சி தொழு வச்சுக்கிட்டு இருக்காரு, எச்சி வந்துருச்சு. டக்குன்னு என்ன சொன்னா கிபிலா பக்கமா எச்சி துப்பிட்டாரு. துப்புனே இந்த இந்த செய்தி ரசூல்லாவுக்கு தெரிஞ்சோன்னே ரசூல்லா கோவப்பட்டாங்களா. சுபஹானல்லாஹ், கடும் கோபம். எந்த அளவிற்கு கடும் கோபம்னா, இனிமே இந்த இமாம பள்ளிவாசல்ல ஏத்தாதீங்கன்னு சொன்னாங்களாம். இனிமே இந்த இமாமை பள்ளிவாசல் தொலை வைக்க ஏவாதீர்கள். இன்னக ஆதை தல்லாஹ ரசூலா, நீ அல்லாஹ்வையும் ரசூலை நோவினப்படுத்திட்டேன்னு சொன்னாங்களாம். கிபிலா பக்கமா எச்சி துப்பி நீ அல்லாஹ்வையும் ரசூலையும் கஷ்டப்படுத்தி விட்டாய் என்று சொன்னார்கள். அட கிபிலா பக்கம் எச்சி துப்புறதவே ரசூலை வெறுத்திருக்காங்கன்னா காலை நீட்டுறதை பிடிச்சிருப்பாங்களா? யாரா நீட்டுறதை பார்த்தான்னா சொல்லியிருப்பாங்க. அப்ப நம்மளுக்கு எச்சி துப்புறதே தடுத்தவ ரசூலுல்லாவுக்கு அப்படிதான் நம்ம எடுக்கணும். அதுல இருக்கக்கூடிய ஒழுக்கம் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். ஏங்க ரசூலுல்லாஹ் வலா தக்பீலு வலா தத்பீரு, கிபிலாவை முன்னோக்கி யூரின் போகாதீங்க, பின்னோக்கியும் செய்யாதீங்க. அதுக்கு என்னங்க அர்த்தம்? ஒழுக்கத்தினுடைய உச்சகட்டத்தை ரசூலா சொல்லி காட்டுறாங்க. ஒழுக்கத்தின் உச்சகட்டத்தை சொல்லி காட்டுறாங்க. பாத்ரூம் போகும்போது கூட உங்களுடைய அவுரத்தை நீங்கள் வெளிப்படுத்தும் பொழுது கூட அது கிபிலாவை நோக்கி இருக்க வேண்டாம். உங்களுடைய மர்மஸ்தானத்தை திருப்பிக் கொள்ளுங்கள், பின்னாடியும் வேண்டாம், சைட்ல இருங்க. ஏன் திசைக்கு கண்ணியம் உண்டு. பொதுவா ஒரு திசைக்கு கண்ணியம் வந்துருமா? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இருக்கக்கூடிய திசை, அந்த திசைக்கு இஸ்ஸத்து கொடுங்க. அதாங்கிறத நாம் கவனிக்க வேண்டியது. ஏன் பாத்ரூம்ல சரி எங்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க பாத்ரூம் கட்டும் போது நீங்கள் வந்து மேற்கு கிபில் வைக்க வேண்டாம் அப்படின்னு எங்க சொன்னாங்க? முன்னோக்கம் வேண்டாம், பின்னோக்கம் வேண்டாம், இவ்வளவுதான் சொல் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அறிவாளி புரிந்து கொள்வார்.
ஆயிரத்தி நானூறு வருட பாரம்பரியம் சொல்கிறது, முன்னோக்க வேண்டாம் பின்னோக்க வேண்டாம், பள்ளி அப்படி காலை நீட்டாத, அதுக்கு இஸ்ஸத்து கூட, அந்த திசைக்கு இஸ்ஸத்து உண்டு. மேற்குக்கு சும்மா ஒண்ணும் கண்ணியம் வரல. ரப்புல் மஷ்ரிகைனி ரப்புல் மகரிபைன், மேற்குக்கும் கிழக்குக்கும் ரப்பு அவன் தான். அது அல்லாஹ்வுடைய படைப்பு. எப்பது கண்ணியமாக மாறுகிறது? அது அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் இருக்கும் என்ற திசை என்பதனால் அதற்கு கண்ணியம் மாறுகிறது. சுபஹான ஜல்ல ஜலாலா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப மார்க்கம் இந்த அளவுக்கு நமக்கு ஆயிரத்தி நானூறு வருடமாக கிப்லாவின் பக்கம் காலை நீட்டாதன்றாங்க. இது வந்து நேத்து சொல்லுது குர்ஆன்லயும் ஹதீஸ்லயும் இல்லைன்னு. நீ குர்ஆன் ஹதீஸை என்னன்னு படித்தீர்கள்? உங்களுக்கு ஒழுக்கம் எப்படி கற்று கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு இஸ் கிப்லாவுக்குண்டான இஸ்ஸத்தை கூட கொடுக்க தெரியாத ஈமான் இருந்த என்ன, எரிந்த என்ன, அது தெரியாத வாய் குர்ஆனையும் ஹதீஸையும் பேசி என்ன, பேசாமல் என்ன? சுபஹான ஜல்ல ஜலாலா. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப மார்க்கத்திற்குண்டான இஸ்ஸத்து அலமத்து இன்னமா உமையு அல்லிம் உமையு அல்லிம் என்ன ஷாயிர் அல்லாஹ், எவர் அல்லாஹ்வுடைய அடையாளங்களை கண்ணியப்படுத்துகிறார்களோ ஃபைன்னஹா மின் தக்வல் குலூப், அது இதயத்தினுடைய இறையச்சத்தின் அடையாளம். இறை இதயத்தினுடைய இறையச்சம். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய அடையாளங்களை கண்ணியப்படுத்தணும்னு சொல்றான். அந்த அடையாளம் எது வரும்? எல்லாமே வந்துடும். அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வின் அடையாளம். பள்ளி வாசலாகட்டும், மிம்பர் படியாகட்டும், பள்ளிவாசலாகட்டும், மிம்பர் படியாகட்டும், குர்ஆன் ஷெரீஃப் ஆகட்டும், எழுத்து வடிவில் வந்த குர்ஆன் ஆகட்டும், உஸ்தாதுமார்களாகட்டும், அஹ்ல பைத்துகளாகட்டும், சையதமாராகட்டும், அனைத்தும் அல்லாஹ்வின் அடையாளம் தான். அனைத்தையும் கண்ணியப்படுத்த வேண்டும்.
إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.